பாருங்கள், அடுப்பு பக்கமே போகாமல் சூப்பரான ஸ்வீட் செஞ்சுருக்கோம் பாருங்கள். மில்க் பவுட்ரு நட்ஸ்லாம் வச்சு எவ்வளோ சூப்பராக பேரிச்சம்பழமாக வச்சு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து அடுப்பு பக்கம் போகாமையே ஒரு ஸ்வீட் ரோல் செய்ய போகிறேங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ப்ரெட்டும் இருக்குங்க, 4 ஸ்லைஸ் வச்சுருக்கேன். கோகோனட்டு திருவுனது வந்து நான் வந்து அடுப்பில் சட்டியில் வச்சு லேசாக வறுத்து எடுத்துருக்கேங்க, ட்ரை ஆக்கியிருக்கேன். அது வந்து ஒரு கப் இருக்கும். மில்க் பவுடர் வந்து 3/4 கப்பு. பாதாம் வந்து ஒரு 15 பாதாம் வச்சுருக்கேன். முந்திரி வந்து ஒரு 15 முந்திரி இருக்குது. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த ப்ரெட்டை வந்து ஓரத்தில் உள்ளதெல்லாம் கட் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து பாதாமை முந்திரியெல்லாம் மொதல் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த கோகோனட்டையும் அரைச்சிட்டு வந்துடலாம். மொதல் அரைச்சிட்டு வந்து அப்புறம் காமிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரிக்கு அரைஞ்சிருக்கு. இப்போ இந்த ப்ரெட்டு அதிலே போடுறேன். இந்த அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், ப்ரெட்டையும் அரைச்சிட்டு வந்துச்சு. இப்போ வந்து மில்க் பவுடர் அதிலே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பசு நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ திரும்பவும் அரைச்சிட்டு வரேன். சுகர் ஜீனி வந்து 2 மேஜை கண்டி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஜீனி சேர்க்க வேணாம். மில்க் பவுடர்லாம் இனிப்பு இருக்கும், தேங்காயிலையும் இனிப்பு இருக்குது. அதனால் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பவுலில் மாற்றிக்கிறேன்.
இப்போ காய்ச்சி ஆறுன பாலுங்க இது. இது கொஞ்சமாக சேர்த்து பசஞ்சிக்கலாம். பாலுங்க. பால் ஊற்றும் போது கொஞ்சம் கூட போயிட்டாக்க பரவாயில்லைங்க. கூட கொஞ்சம் மில்க் பவுடர் சேர்த்துட்டா கரெக்டாக வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இதை வந்து நான் 3 பாகமாக பிச்சுக்க போகிறேங்க. இது வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். மற்ற ரெண்டுமா ஒரே அளவு வச்சுருக்கேன். இது மட்டும் பெருசாக வச்சுருக்கேன். ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்குல்ல, அது சேர்த்துக்கிறேன் கொஞ்சம். பாருங்கள், இது ஒரு கலரு. மேலே வைக்கிறதுக்கு நான் பெரிய ரோல் வச்சுருக்கேன்ல, அதுக்கு பாதாம் மிக்ஸ் போடுறாங்க.
இப்போ பாருங்கள், 3 ரோல் வச்சுருக்கேன். இது வந்து ஒயிட்டு, எப்போதும் எனக்கு கலர் சேர்க்காதது. இது வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றிருக்கிறது. இது பாதாம் சேர்த்து வாங்க, அதுக்கு பிறகு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், இது பிஸ்தா வந்து 10-15 இது வச்சுருக்கேன். இது ஒன்று ரெண்டாக உடச்சிக்கணும். பாருங்கள், பிஸ்தாவை ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பேரிச்சம்பழம் இருக்குது. இதையும் அதே மாதிரி ரொம்ப நைஸாக இல்லாமல் லேசாக அரைச்சிட்டு வந்துடலாம். அடுப்பு பக்கமே போகாமல் எவ்வளோ சூப்பராக நம்ம வந்து ஸ்வீட் செய்யணும் பாருங்க. ரொம்ப சத்தான ஸ்வீட் இது. இதையே நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். பேரிச்சம்பழத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். பிஸ்தாவோடு சேர்த்து வச்சுக்கிடலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வச்சிடலாம். பிஸ்தாவும் பேரிச்சம்பழமும் அரைச்சிருக்கோம்ல, அதை உள்ளே வச்சிடுறேன்.
இப்போ பாருங்கள், இது உள்ளே வச்சு மேலே ரோஸ் மில்க் ரோலை நான் சுற்றுறேன். அடுத்தது வந்து நான் பாதாம் மிக்ஸ் உள்ள ரோலை சுற்ற போகிறேன். இப்போ மூணாவது ரோலையும் சுற்றுறேங்க. ரோல் சுத்த மட்டும் கொஞ்சம் கவனமாக சுற்றணும், உடையும் இல்லாட்டி. பாருங்க, மொத்தம் சுற்றியாச்சு. இது இதே கவர்லேயே போட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1 மணி நேரம் வைக்கணுங்க. வச்சு தான் நம்ம கட் பண்ணணும்.
இதை அப்படியே சுற்றி ஃப்ரிட்ஜில் அதான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் வச்சிடலாங்க. வச்சுட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், 1 மணி நேரம் எடுத்து வந்திருக்கேன். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வந்திருக்கேன். இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். பாருங்கள், மில்க் பவுடர் வச்சு சூப்பரான ஸ்வீட் செஞ்சுட்டோங்க. நட்ஸ்லாம் வச்சுருக்குறோம். பாதாம், முந்திரி, பிஸ்தா, பேரிச்சம்பழம்லாம் வச்சு செஞ்சுருக்கோங்க. அடுப்பு பக்கமே போடலங்க. எவ்வளோ சூப்பரான ஸ்வீட் செஞ்சுருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.